தெரியுமா உங்களுக்கு, யூகேல பண்ண ஒரு ஸ்டடி படி ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க சராசரியா ஒரு நாளைக்கு வெறும் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி மூணு நிமிஷம் தான் உண்மையிலேயே ப்ரொடக்டிவா இருக்காங்களாம். மீதி நேரம் பூரா கவனச்சிதறல்கள்ல தான் போகுது. ஷாக்கிங்கா இருக்குல்ல? உங்க மைண்ட் ஒரே நேரத்துல ஆயிரம் இடத்துல சிதறி ஓடுற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்படி சிதறி போன உங்க எண்ணங்களை எல்லாம் ஒன்னாக்கி ஒரு LASER மாதிரி கூர்மையான கவனமா மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த பகுதியில மனத்தெளிவையும் ஒரு வலுவான கவனத்தையும் எப்படி வளர்க்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயத்துக்கு உங்க மைண்ட் தாவிட்டே இருக்கா? இதனால ஒரு வேலையை சரியா செய்ய முடியலையா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கு. அது எங்கிருந்து வருதுன்னா, thibaut meurisse எழுதின powerful focus அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து தான். அப்போ வாங்க, அதுக்கான ஒரு சூப்பரான செவன் டே பிளான பத்தி இப்ப பார்க்கலாம். எப்ப பார்த்தாலும் ஒரே நேரத்துல பத்து வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு எதுலயுமே கவனம் செலுத்த முடியாம ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றீங்களா? ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு தாவிட்டே இருக்கிறது ஒரு பழக்கமாவே ஆயிடுச்சா? டெய்லி செய்யற சின்ன சின்ன வேலைகள் கூட பெரிய மலை மாதிரி தெரியுதா? அப்போ நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. ஆனா கவலைப்படாதீங்க, இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கு. powerful focus அப்படின்ற புத்தகத்துல இருந்து எடுத்த ஒரு ஏழு நாள் திட்டம் இது. இதை ஃபாலோ பண்ணா உங்க கவனம் LASER மாதிரி ஷார்ப் ஆயிடும். சரி, இந்த மாற்றத்துக்கான பயணத்தை நாம ஒண்ணா ஆரம்பிக்கலாமா? இந்த பிளானோட மொத நாலு நாள் எதுக்குன்னா ஒரு தெளிவான பார்வையை உருவாக்குறதுக்கு தான். ஏன்னா நம்ம ஏன் ஒரு வேலையை செய்யறோம், என்ன செய்ய போறோம்னு ஒரு தெளிவு இல்லாம இருக்கிறது தான் நாம எப்பவுமே பிஸியா ஒரு மாதிரி நிம்மதி இல்லாம ஃபீல் பண்றதுக்கு மொத காரணம். முதல் நாள் இது உங்களுக்கு நீங்களே சில முக்கியமான கேள்விகளை கேட்டுக்க போற நாள். உங்களுக்கு உண்மையில என்னதான் வேணும், உங்க பலம் எதுல இருக்கு, எந்த விஷயம் உங்களை ரொம்ப உற்சாகப்படுத்துது, இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு கேள்விகள் இருக்கு. இதுக்கு பதில் தேடும்போது உங்க மனசுக்குள்ள இருக்கிற காம்பஸ் சரியான திசையை காட்டும். ரெண்டாவது நாள் நம்மளோட கோல்ஸை பத்தி யோசிக்க போறோம். அதாவது நம்ம இலக்குகள் அன்புல இருந்து வருதா இல்ல பயத்துல இருந்து வருதான்னு பார்க்க போறோம். அன்பு சார்ந்த இலக்குகள்னா என்ன? அது ஒரு திருப்தியான மனநிலையில இருந்து மத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்திலிருந்து வர்றது. ஆனா பயம் சார்ந்த இலக்குகள் பற்றாக்குறையிலிருந்தும் மத்தவங்க நம்மள பாராட்டணுங்கிற தேவையிலிருந்து உருவாகுது. ஒரு நிமிஷம் யோசிங்க, உங்க இலக்குகள் எதுல இருந்து வருது? இது உங்க உந்துதலை பத்தி நிறைய சொல்லும். சிம்பிளா சொல்லணும்னா, அன்பு அடிப்படையான இலக்குகள் நமக்கு எனர்ஜி கொடுக்கும். ஆனா பயம் அடிப்படையான இலக்குகள் நம்ம எனர்ஜியை உறிஞ்சிடும். யோசிச்சு பாருங்க, உங்க இலக்குகள் உங்களை முன்னாடி தள்ளுதா இல்ல பின்னாடி இழுக்குதா? மூணாவது நாளோட முக்கியமான கேள்வி இதுதான். ஒரு நிமிஷம் யோசிச்சு நேர்மையா உங்களுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க. நான் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறேனோ அதையே செஞ்சா என்னோட இலக்கை அடைய முடியுமா? பதில் இல்லைன்னு வந்தா கவலையே படாதீங்க. இப்போதான் நாம மாற வேண்டிய நேரம்னு அர்த்தம். நாலாவது நாள் நாம எயிட்டி டுவெண்ட்டி தத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இங்க பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். நம்மளோட எண்பது சதவீத ரிசல்ட்ஸ் வெறும் இருபது சதவீத வேலைகள்ல இருந்து தான் வருதாம். அப்போ நம்ம வேலை என்ன? அந்த இருபது சதவீத முக்கியமான வேலைகள் எதுன்னு கண்டுபிடிச்சு நம்ம முழு கவனத்தையும் அதுல செலுத்துறது தான்.
சேத் கோடின் சொன்ன இந்த விஷயம் இது ரொம்ப அழகா விளக்குது. ஒரு மரம் கொத்தி ஆயிரம் மரத்துல இருபது தடவை கொத்துச்சுன்னா அதுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. ஆனா நாள் முழுக்க பிஸியா இருக்கும். ஆனா அதுவே ஒரே மரத்துல இருபதாயிரம் தடவை கொத்துச்சுன்னா அதுக்கு சாப்பாடு நிச்சயம். அதே மாதிரி தான் நாமளும் நம்மளோட முக்கியமான வேலை எதுன்னு கண்டுபிடிச்சு அதுல முழு கவனத்தையும் செலுத்தணும்.
சரி, முத நாலு நாள்ல நமக்கு என்ன வேணுங்கிற தெளிவு கிடைச்சிருச்சு. இப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு போலாம். அதாவது நம்ம பாதையில இருக்கிற தடைகளையும் கவனச்சிதறல்களையும் எப்படி நீக்கிறதுன்னு பார்க்கலாம்.
அஞ்சாவது நாள் நாம zero-based thinking அப்படின்ற ஒரு டெக்னிக்கை பத்தி பார்க்கலாம். இது ஒரு பவர்ஃபுல்லான டூல். இதுக்கு நீங்க கேட்க வேண்டிய கேள்வி ஒன்னே ஒன்று தான். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இந்த வேலையை நான் புதுசா ஆரம்பிப்பானா? ஆரம்பிக்க மாட்டேன்னு தோணுச்சுன்னா அதை விட்டுறது தான் நல்லது.
நம்ம நேரத்தை பாதுகாக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு இங்க மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல தேவையில்லாத விஷயங்களுக்கு இல்லைன்னு சொல்றத வழக்கமாக்கிக்கோங்க. ரெண்டாவது, உங்க முன்னுரிமைகள் என்னன்னு தெளிவா இருங்க. மூணாவது, ஒருவேளை உங்களால உதவ முடியலைன்னா வேற ஒரு வழியோ இல்ல வேற ஒரு நேரத்தையும் சொல்லலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க நேரம் தான் உங்க பெரிய சொத்து.
ஆறாவது நாள் நாம அதிகமா கத்துக்கிறத விட அதிகமா செயல்பட போறோம். அதாவது கண்டபடி எல்லா தகவலையும் உள்ள எடுத்துக்கிட்டே இருந்தா கடைசியில எதுவுமே செய்ய தோணாது, குழப்பம்தான் மிஞ்சும். அதுக்கு பதிலா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்களை வச்சு செயல்பட ஆரம்பிங்க. நீங்க ஆக்ஷன் எடுக்க எடுக்க தான் தெளிவு கிடைக்கும், ரிசல்ட்ஸும் வரும்.
ஏழாவது கடைசி நாள். இதுல நாம உராய்வை நீக்குதல் பத்தி பார்க்க போறோம். அதாவது நல்ல பழக்கங்களை செய்யறதுக்கு ஈஸியான வழியை உருவாக்கணும், கெட்ட பழக்கங்களை செய்யறதுக்கு கஷ்டமான வழியை உருவாக்கணும். உங்க கவனம் செதறாம இருக்க உங்க சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும். அவ்வளவுதான்.
சரி, இந்த உராய்வை எப்படி குறைக்கலாம்? இங்க சில உதாரணங்கள் இருக்கு. நீங்க எழுதணும்னு நினைச்சா கம்ப்யூட்டர்ல அந்த ஃபைலை ஓபன் பண்ணியே வைங்க. உங்க ஃபோன் கவனத்தை சிதறடிக்குதா, அதை ஏர்பிளேன் மோட்ல போட்டு இன்னொரு ரூம்ல வைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க கவனத்துல பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். ஓகே, தியரி எல்லாம் போதும். வாங்க இதை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வரதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இதையெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிக்கிறதுக்கு இதோ ஒரு சிம்பிளான action plan.
இதோ உங்களுக்கான ரொம்ப சிம்பிளான ஒரு த்ரீ ஸ்டெப் பிளான். ஒன்னு, உங்களை பத்தி நீங்களே ஆழமா யோசிச்சு உங்க ஏன், அதாவது உங்க வைய கண்டுபிடிங்க. இதுதான் உங்களுக்கு வழிகாட்டும். ரெண்டு, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்க போற அந்த இருபது சதவீத வேலைகள் எதுன்னு கண்டுபிடிங்க. மூணு, இந்த வாரம் உங்க நேரத்தை வீணடிக்கிற ஒரு தேவையில்லாத விஷயத்த முழுசா நிறுத்துங்க. இது ஒரு சின்ன வெற்றி தான், ஆனா இது ஒரு பெரிய மாற்றத்துக்கு ஆரம்பமா இருக்கும்.
சோ இப்போ உங்களுக்கு பாதை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி தெளிவா இருக்கிறது, எப்படி தடைகளை நீக்கிறதுன்னு உங்களுக்கு இப்போ தெரியும். இப்ப கேள்வி என்னன்னா, உங்க சக்தி வாய்ந்த கவனத்தை நீங்க எங்க செலுத்த போறீங்க? சாய்ஸ் உங்க கையில தான் இருக்கு. அதை அர்த்தமுள்ளதா மாத்துங்க.
உங்களுக்கு தேவைப்படாததை விட்டுட்டு தேவைப்படுற விஷயத்துல மட்டும் உங்க கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு வேண்டாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல பிரச்சனை இல்லை, ஏன்னா இதுதான் எனக்கு வேணுங்கிறத கண்டுபிடிக்க அது உதவுது.